வணக்கம். வாங்க வாங்க வாங்க. வணக்கம். என் உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க உறவுகளே வாங்க. ஏய் சாப்பிட்டியாடா தம்பி? என்ன சாப்பாடு காலையில்? ஆ என்னடா சாப்பிட்ட தம்பி? வாங்க உறவுகளே வாங்க. கடையில் தான் இருக்கிறேன். வெயில் காலம், கம்மங்கூழ் கடையில் தான் இருக்கிறேன். நல்ல வெயில், வெயில் காலம் கம்மங்கூழ் சாப்பிடுங்க. வெயில் காலத்துக்கு கடையில் தான், கம்மங்கூழ் கடையில் தான் இருக்கிறேன். கா பா காட்டுட்டுங்களா கம்மங்கூழ் கடையை? பாருங்கள், கம்மங்கூழ் கடையில் தான் இருக்கிறேன். காட்டு கம்பு பாருங்கள். இதான் கம்ம கம்மங்கூழ், வெங்காயம், மாங்காய், ஊறுகாய், ஊறுகாய் இருக்குது, பச்சை மிளகா, மாங்காய், அப்பளம், மோர் மிளகா, ஊறுகாய், வெண்டைக்காய் வத்தல், முருங்கைக்காய் வத்தல். இது முருங்கைக்காய் வத்தலுங்க. இது அவரைக்காய் வத்தல், சுண்டைக்காய் சுண்டைக்காய் வத்தல், இது வெண்டைக்காய், இது மோர் மிளகா, இது கத்திரி வத்தல், இது கத்திரி வத்தல். வாங்க கரூர் வந்தீங்கன்னா வாங்க, கம்மங்கூழ் சாப்பிட்டு போகலாம். வெயில் காலத்துக்கு Karur Kannan சேனல் தான் அது. நீங்கள் வந்தீங்கன்னா கரூரில் வந்து சாப்பிட்டு போகலாம். வாங்க வாங்க உறவுகளே வாங்க, உறவுகளே வாங்க. கடையை ஃபுல்லாக காட்டுட்டுங்களா? கடையை இது புளியா மரமுங்க, மரத்துக்கடியில் தான் போட்டிருக்கிறோம். கரூர் ஆர்டி ஆஃபீஸு, ஆர்டி ஆஃபீஸுக்கு பக்கத்தில் நாலு ரோடு, நாலு ரோடு, இந்த நாலு ரோட்டு பிரிவு கிட்ட கடை போட்டிருக்குறேங்க. வெயில் காலம் ரோடு. இது வந்து ப ப பழைய திண்டுக்கல் ரோடு பைபாஸ் ஆயிடுச்சு. இப்போ இப்போ நாலு நாலு வழிச்சாலை ஆயிடுச்சு. இது பழைய ரோடு, திண்டுக்கல் திண்டுக்கல் ரோடு. கரூர்லேருந்து ஆறு கிலோமீட்ரு இந்த ஆர்டி ஆஃபீஸு. ஆர்டி ஆஃபீஸ் பக்கத்துலேயே கடை போட்டிருக்குறேங்க. நீங்கள் நண்பர்கள் வந்தீங்கன்னா இங்கே வாங்க. வெயில் காலத்துக்கு எல்லாம் கம்மங்கூழ் சாப்பிட்டு போகலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். இது பாரம்பரியமான பழைய ஒரு உணவுகள். கம்பு, சோளம், தினை, கேவுரு மாவு, கோதுமை, அரிசிலாம் இப்போ தான் அரிசி சாப்பாடு. கோதுமை, தினை, ஆட்டுச்சோளம் இதெல்லாம் வந்து பழைய இது சாப்பிட்டாங்க. எல்லாம் உடம்பு ஆரோக்கியமாக எல்லாமே இருந்தாங்க, ஆரோக்கியமாக இருந்துச்சு. சாப்பிட்டாங்க, நல்லா உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க. நல்லா பல நாள் நல்லா நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. இன்னைக்கு எல்லாமே நவீனங்கள் சாப்பாடுகளாக ஆயிடுச்சுங்களா. இது வந்து கம்மங்கூழ் வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. புளியா மரம் பார்த்தீங்களா, அப்படியே பாருங்கள், ஜிலு ஜிலு ஜிலுன்னு புளியா மரம் நல்லா நிறையா இருக்குது பாருங்கள், குழு குழுன்னு இருக்குது. வந்தீங்கன்னா கரூர் வாங்க, நம்ம கடைக்கு வாங்க, கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. கொஞ்சம் சேனலுக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. சேனலில் கொஞ்சம் நல்லா இருக்குது, ஆதரவெல்லாம் கொடுத்துருக்குறீங்க. இன்னும் கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். Karur Kannan சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. என் உறவுகளுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆதரவு வரைக்கும் கொடுத்துருக்குறீங்க, நல்லா கொடுத்துருக்குறீங்க. கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் கடையிலேயே அப்படி தான் கேட்பேன், வாங்க நல்லா இருந்தால் சாப்பிடுங்க, இதே குறைகள் இருந்தால் கூட சொல்லுங்கன்னு சொல்லி நான் திருத்திக்குவணுங்க. கம்மங்கூழில் ஏதோ ஒரு சில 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 எல்லாத்துலேயுமே வந்து சரியாகவே பண்ணிட முடியாதுல்ல. ஒரு கொஞ்சம் ஒரு நேரம் புளிப்பாக போயிடும், ஒவ்வொரு நேரம் புளிப்பே இல்லாமல் கூட இருக்கும். அவங்க சில நண்பர்கள்லாம் வர்றவங்க எப்படின்னா, சில பேர் நம்ம ரெகுலராக வர்றவங்களுக்கிட்டலாம் வந்து நான் கரெக்டாக ப கொடுத்துருவேன். கொஞ்சம் புதுசாக வர்றாங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து கேட்டே கொடுப்பேன். உங்களுக்கு புளிப்பு வேணுமா, தயிர் போடலாமா, இல்லை மோர் போடலாமா, வெங்காயம் போடலாமா, இல்லை உங்களுக்கு எப்படி வேணும், ஒவ்வொருத்தர் ப்ளைனாக கூட கேட்பாங்க. சில பேர் வந்து சுட சுட கூட கேட்பாங்க, கொஞ்சம் சூடாகவே நல்லா இருக்குமுங்க, கொஞ்சம் சூடாக கொடுங்க, சளி பிடிக்காதும்பாங்க. இது வந்து கம்மங்கூழ் வந்து சளி பிடிக்காதுங்க, எப்பவுமே குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம். கம்மங்கூழ் வந்து எப்போவுமே சளி பிடிக்காது. அவன் கொஞ்சம் பயப்படுறாங்க, இன்னும் கொஞ்சம் வெயில் வெயில் காலமாக இருந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் பனி காலத்தில் வந்து சளி பிடிக்கும்னு நினைக்கிறாங்க. சளி எப்போவுமே கம்மங்கூழில் சளி பிடிக்காது. உணவே இதானுங்க. அன்றைக்கெல்லாம் ஆரம்பத்தில் ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே, அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் கம்மங்கூழ் வந்து பானையில் ஊறிக்கிட்டே கிடக்கும். எந்த நேரம் வேணாலும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி சுட சுடவும் பண்ணுவாங்க. சுட சுட பண்ணி முருங்கைக்காய் கூட்டு போட்டு சாப்பிட்லாம். சோளச்சோறு அப்படி தான், சோளச்சோறு நல்லாயிருக்கும்.
கோதுமை கோதுமையும் நல்லாயிருக்கும். கோதுமை வந்து சப்பாத்தி சாப்பிட்றதோட தோசையாக சுட்டு நல்லா வந்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். தோசை சட்னி. வாங்க உறவுகளே வாங்க. ஆ வரலைங்களே. நான் வந்து தள்ளுவண்டி கடை தாங்க வச்சுருக்கிறேன். இது இது இந்த வேலைக்கு நான் எப்படி வந்தேன்னு உங்ககிட்ட சொல்லட்டுங்களா? இருங்க, என்கிட்ட அந்த இது வரலிங்க. நான் ஃபஸ்ட்லேருந்து கூட போடுறேனுங்க. எப்படியும் மாறிக்கிச்சுங்க. இருங்க வா. நேரலை கரெக்டு. ம். ம். இல்லையே, கொஞ்சம் மாறிக்கிச்சுங்க. எப்படின்னு கொஞ்சம் இருங்க, போட்டுடலாம். கட் பண்ணிட்டு போடுறேங்க. வாங்க உறவுகளே வாங்க. எதுவுமே வர மாட்டேங்குதே. சரி.